வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான சிந்தனைக்குள்ள போக போறோம்.
வணக்கம்.
நீங்க எங்க கிட்ட ஓஷோவோட Beyond Enlightenment ஸ்பீச் சீரீஸ்ல இருந்து 21வது ஆடியோவை கொடுத்திருக்கீங்க. இத கேட்கும்போது ஒன்னு தெளிவா புரியுது. ஓஷோ திரும்ப திரும்ப ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றார். உங்க சந்தோஷம், உங்க நன்றி, உங்க அனுபவம் எதுக்குமே வெளியில ஆதாரம் தேடாதீங்க. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள தேடுங்க.
கரெக்ட். அவரோட மைய கருத்தே அதுதான்.
ஆமா. அவர் எப்படி நன்றி, காதல், உலக மாற்றம்னு ஒவ்வொரு விஷயமா எடுத்து அதை எப்படி ஒரு உள்நோக்கிய பயணமா மாத்துறாருன்னு பார்க்கலாம். தொடக்கத்திலே ஒருத்தர் ஒரு அருமையான கேள்வி கேக்குறார்.
ஆமா, அந்த கேள்விதான் இந்த முழு உரையாடலுக்கும் அடித்தளம்.
நீங்க எங்களுக்கு குடுக்கறதுக்கு நன்றி சொல்ல வார்த்தையே வரல, இந்த பைத்தியக்கார உலகத்தை மாத்த உங்ககிட்ட ஏதாவது திட்டம் இருக்கான்னு கேக்குறார். இதுக்குள்ள ரெண்டு பெரிய விஷயம் இருக்கு. முதல்ல இதுக்கு ஓஷோ என்ன சொல்றாருன்னு பாப்போமா?
கண்டிப்பா. ஓஷோ இந்த கேள்வியை ரொம்ப அழகா ரெண்டா உடைக்கிறாரு. முதல்ல அந்த நன்றி விஷயத்துக்கு வர்றார்.
சரி.
அவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான நன்றிய வார்த்தையில சொல்லவே முடியாது. அப்படி சொன்னா அது ஒரு சம்பிரதாயம், ஒரு வெறும் சத்தம்.
ஓ,
உண்மையான நன்றி வந்து உங்க மௌனத்துல, உங்க கண்ணுல, உங்க இருப்புல ஒரு நறுமணம் மாதிரி வெளிப்படும்னு சொல்றாரு. வார்த்தைகள் செத்துப்போன அனுபவங்களை தான் சுமக்க முடியும், உயிருள்ள அனுபவங்களை அல்லங்கிறது அவரோட கருத்து.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்புறம் அந்த ரெண்டாவது பகுதி, நான் உங்களை விட்டு எவ்ளோ தூரம் போனாலும்.
ஆமா, நீங்க என் இதயத்துல இருப்பீங்கங்கிறது. அது ஓஷோ, நான் உங்க இதயத்துல இருந்தா என்னை விட்டு நீங்க எப்படி தூரமா போக முடியும்னு ஒரு திருப்பி கேள்வி கேட்கிறாரு.
ஆஹா.
உடல் ரீதியான இருப்பு முக்கியம் இல்ல, அந்த ஆன்மீக இருப்பு உணர்வு தான் முக்கியம். அன்புங்கிறது வந்து காலம், தூரம், இடம் எல்லாத்தையும் கரைச்சிடக்கூடிய ஒரு சக்திங்கிறாரு.
உணர்வு மாதிரி தெரியுது. ஆனா மாயைங்கிற வார்த்தை ஒரு இலூஷன் மாதிரி தோணுதே. ஓஷோ இதை எப்படி இணைக்கிறார்?
ரொம்ப முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இங்கதான் ஓஷோ ஒரு ஆழமான விஷயத்தை சுட்டி காட்டுறார். அவர் என்ன சொல்றாருன்னா, சங்கரர் சொன்னதுல உண்மை இருக்கு.
சரி.
ஆனா பிரச்சனை என்னன்னா, சங்கரர் அதை ஒரு தத்துவமா, ஒரு தர்க்க ரீதியான வாதமா நிரூபிக்க முயற்சி செஞ்சார்.
ஆமா, அத்வைதம்னு ஒரு பெரிய தத்துவ அமைப்பே இருக்கு.
கரெக்ட். ஓஷோ கிண்டலா கேக்குறார், உலகம் மாயனா அதுக்கு எதுக்கு இவ்ளோ பெரிய தத்துவ புத்தகம்? சுவர் மாயனா சங்கரர் ஏன் கதவு வழியா வெளியே போனோம், சுவர்க்குள்ளேயே போயிருக்கலாமே.
ஆமா, இது ஒரு நல்ல கேள்விதான்.
அன்பு மாதிரி மாயையும் ஒரு அனுபவம். அது ஒரு தியரி இல்ல. நீங்க ஆழமான அன்பு உணரும்போது இந்த உலகம் தானாவே ஒரு கனவு மாதிரி தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்க நிரூபிக்க தேவையில்ல, அதை நீங்க உணர்வீங்க.
ஓ, தர்க்கத்துக்கும் நேரடி அனுபவத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
சரியா சொன்னீங்க. இத விளக்க ஒரு புத்த தத்துவ ஞானியோட கதைய சொல்றார்.
ஆமா, அந்த கதை செம சுவாரஸ்யம். ஒரு தத்துவஞானி ராஜசபையில நின்னு எல்லாமே மாய, இந்த உலகமே பொய்ன்னு மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கார்.
ஆமா, இத கேட்டு போர் அடிச்சு போன ராஜா ஒரு மதம் பிடிச்ச யானையை அந்த தெருவுல அழுத்து விட சொல்றார்.
கரெக்ட். அந்த தத்துவஞானி தெருவுக்கு வந்ததும் யானை அவரை துரத்த ஆரம்பிக்குது. அப்போ அந்த தத்துவஞானி, ஐயோ காப்பாத்துங்க, இந்த யானை மாய இல்ல, இது நிஜம்னு கத்துறார்.
தர்க்கமெல்லாம் பறந்து போயிடுச்சு. ஆமா, உயிர் பயம் வந்ததும் அனுபவம் முன்னாடி நிக்குது. ராஜா அவரை காப்பாத்துனதுக்கு அப்புறம் திரும்பவும் சபைக்கு கூட்டிட்டு வர்றாரு. என்னாச்சு உங்க தத்துவத்துக்குன்னு கேக்குறாரு.
அதுக்கு அவர் கொஞ்சம் கூட அசராம பதில் சொல்றாரு இல்லையா?
ஆமா, துரத்துன யானையும் மாய, ஓடுன நானும் மாய, காப்பாத்துன நீங்களும் மாய, இப்ப நடக்கிற இந்த உரையாடலும் மாய, எல்லாமே மாயதான்னு சொல்றாரு.
அடேங்கப்பா. அப்ப இது வெறும் வார்த்தை விளையாட்டு. அனுபவத்துல வரும்போதுதான் அதுக்கு அர்த்தம் கிடைக்குது. சரி, அப்போ இந்த உலகம் ஒரு அனுபவம்னா, அந்த கேள்வியில கேட்ட மாதிரி இந்த பைத்தியக்கார உலகத்தை மாத்துறத பத்தி ஓஷோ என்ன சொல்றார்?
இந்த விஷயத்துல ஓஷோ ரொம்ப யதார்த்தமா பேசுறாரு. அவர் தன்னை ஒரு அவநம்பிக்கைவாதி இல்ல, நம்பிக்கையாளர் இல்ல, ஒரு யதார்த்தவாதின்னு சொல்றாரு.
ஒரு ரியலிஸ்ட்.
ஆமா, அவர் தெளிவா சொல்றாரு, இந்த பைத்தியக்கார உலகத்தை மாத்துறது சத்தியமே இல்ல. அது பல நூற்றாண்டுகளா இப்படிதான் இருக்கு.
அப்ப என்னதான் தீர்வு?
என்னோட முழு நம்பிக்கையோ என் கூட இருக்கிற என் சன்னியாசிகள் மேலதான் இருக்கு. உங்களை மாத்துறதே பெரிய விஷயம்னு சொல்றாரு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் பொறுப்பில்லாத மாதிரி இல்லையா? பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சி பண்ணாம உலகம் இப்படிதான் இருக்கும்னு சொல்றது.
அது ஒரு விதத்துல தப்பிச்சு போற மாதிரி தோணலாம். ஆனா
அதுவும் ஒருத்தர் பைத்தியமா இருக்க விரும்பினா அது அவரோட பிறப்புரிமைன்னு சொல்றது கொஞ்சம் ஓவரா தெரியலையா? சமூகத்துக்கு ஒரு கடமை இல்லையா?
இதுதான் ஓஷோவோட புரட்சிகரமான பார்வை. அவர் சொல்றது என்னன்னா, நீங்க ஒரு மிஷனரி மாதிரி அடுத்தவங்கள மாத்த போகாதீங்க. அது வன்முறை. அது அடுத்தவங்களோட சுதந்திரத்துல தலையிடுறது.
ஓ.
அதுக்கு பதிலா உங்களை நீங்க மாத்திக்கோங்க. உங்க மாற்றம், உங்க சந்தோஷம், உங்க அமைதி ஒரு ஈர்ப்பு சக்தியை உருவாக்கும். யாராவது மாற்றுறதுக்காக ஏங்கினா அவங்க உங்களை தேடி வருவாங்க.
அப்போ அவங்களுக்கு உதவலாம்.
கண்டிப்பா. அப்போ அவங்களுக்கு உதவுங்க. இருட்டுல இருக்கிற சக பயணிகளுக்கு ஒரு விளக்காயிருங்க. ஆனா யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. அவர் சொல்ற பிறப்புரிமைங்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கைய அவங்க விருப்பப்படி வாழ உரிமை இருக்குங்கிற அர்த்தத்துல தான்.
ஓகே. அப்போ மறுபடியும் விஷயம் உள்நோக்கி தான் வருது. உலகத்தை மாத்த முயற்சி பண்ணாத, உன்னை மாத்திக்கோன்னு சொல்றார்.
ஆமா.
இது நம்ம தனிப்பட்ட உறவுகளுக்குள்ள எப்படி வேலை செய்யும்? நம்ம சந்தோஷத்துக்கு பெரும்பாலும் அடுத்தவங்கள சார்ந்திருக்கோமே. இது சம்பந்தமா ஒருத்தர் கேட்ட கேள்விதான் அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா, உங்க கூட இருக்கும்போது நான் உணர்ற இந்த பேரின்பத்தை ஒரு ஆணுடன் என்னால உணர முடியுமான்னு ஒரு பெண் கேக்குறாங்க.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் பலருக்கும் அதிர்ச்சியா இருக்கலாம். அவர் சொல்றார், நீங்க உணர்ற அந்த ஆனந்தத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
என்னது, சம்பந்தம் இல்லையா?
இல்ல, நான் ஒரு சாக்குப்போக்கு மட்டும்தான். The other is only an excuse. அந்த ஆனந்தம் உங்களுக்குள்ள நடக்கிற ஒரு வெடிப்பு.
ஒரு பூவை பாக்குற மாதிரி.
கரெக்ட். நீங்க ஒரு பூவை பார்க்கும்போது சந்தோஷமா உணர்ந்தா அந்த சந்தோஷம் பூக்குள்ள இல்ல, உங்களுக்குள்ள தான் இருக்கு. பூ ஒரு தூண்டுதல், அந்தே.
அப்போ குரு மேல நமக்கு எதிர்பார்ப்புகள் இல்லாததால அது சுலபமா இருக்கு. ஆனா மத்த உறவுகள்ல எதிர்பார்ப்பு இருக்கிறதால கஷ்டமா இருக்கா?
சரியா சொன்னீங்க.
குரு மேல ஆதிக்கம் செலுத்துற எண்ணம், சண்டை எதுவும் இல்லாததால அந்த ஆனந்தத்தை உணர்றது சுலபமா இருக்கு. ஆனா ஒரு காதல் உறவுல இது எல்லாமே இருக்கு. அதனால அங்க அது கஷ்டமா இருக்கு.
அப்படியானா நம்ம உறவுகள்ல நடக்கிற சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் நாம சந்தோஷத்தை வெளியில அடுத்தவங்க கிட்ட தேடுறது தானா?
பெரும்பாலும் அதுதான்.
இதுக்கு அவர் சொல்ற உதாரணங்கள் ரொம்ப எளிமையா இத விளக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தனியா உட்கார்ந்து ஜோக் சொல்லிட்டு இருந்த ஆளோட கதை.
ஆமா, ஓஷோ அந்த ஆள்கிட்ட கேக்குறார், என்ன பண்றீங்கன்னு. அதுக்கு அவர் எனக்கு நானே ஜோக் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்றார்.
<laughs> சில சமயம் கையால எதையோ தூக்கி எறிகிற மாதிரி பண்றீங்களே, அது என்னன்னு கேட்டதுக்கு அது நான் ஏற்கனவே கேட்ட பழைய ஜோக்ஸ், அதை தூக்கி எறிஞ்சிடுவேன்னு சொல்றார்.
வயிறப்பிடிச்சு சிரிக்கிறீங்களேன்னு கேட்டா அது நான் இதுவரைக்கும் கேட்காத புது ஜோக்குன்னு சொல்றார். பாருங்க, அவரோட ஜோக், அவரோட சிரிப்பு, முழு சுதந்திரம்.
<laughs> அப்போ நாம மத்தவங்களுக்காக சிரிக்கிற சிரிப்புல எவ்வளவு போலித்தனம் இருக்கு. நம்ம சந்தோஷம் உண்மையிலே நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு எளிய உதாரணம் இருக்க முடியாது.
ஆமா.
ஆனா அடுத்த உதாரணம் விஞ்ஞானி டெல்காடோவோட எலி பரிசோதனை. அது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா அது ஓஷோ சொல்ற கருத்துக்கு ஒரு அறிவியல் சான்றா அமையுது.
எப்படி?
டெல்காடோ என்ன பண்றார்னா, ஒரு எலியோட மூளையில பாலியல் இன்பத்தை தூண்டக்கூடிய மையத்துல, அதாவது பிளஷர் சென்டர்ல ஒரு சின்ன எலக்ட்ரோட பொருத்திடுறாரு.
சரி.
அதோட கண்ட்ரோல் அவர் கையில இருக்கு. அவர் பட்டனை தட்டுனா எலிக்கு உச்சகட்ட இன்பம் கிடைக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த பட்டனை எலியோட கட்டுப்பாட்டிலேயே கொடுத்துடுறார்.
அதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் அதிர்ச்சியான விஷயம். அந்த எலி சாப்பாடு, தண்ணி எதையுமே கண்டுக்காம, ஆமா, அந்த பட்டனை திரும்ப திரும்ப அழுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு மணி நேரத்துல 600 தடவைக்கு மேல அழுத்தி உச்சகட்ட இன்பத்தை அனுபவிச்சு.
கடைசியில களைச்சு போய் செத்து போயிடுது.
ஒரு மணி நேரத்துல 600 முறை, அதாவது நிமிஷத்துக்கு 10 உச்சகட்டம். நம்பவே முடியல.
இதிலிருந்து ஓஷோ சொல்ல வருது இதுதான். இன்பம், துன்பம், ஆனந்தம் எல்லாமே நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ரசாயன மாற்றங்கள் தான்.
ஓ, சோஷியல் மீடியா அடிக்ஷன் மாதிரி இல்லையா? அந்த லைக்ஸ், நோட்டிபிகேஷன்ஸ், அதுவும் நம்ம மூளையில ஒரு பட்டனை அழுத்துற மாதிரி தானே?
ரொம்ப சரியான ஒப்பீடு. அந்த சின்ன சின்ன டோபமின் ஹிட்ஸ்க்காக நாம திரும்ப திரும்ப அதை செஞ்சுட்டே இருக்கோம்.
அப்போ ஓஷோ சொல்றதுபடி அந்த அனுபவம் நடக்கும்போது குருவையோ அல்லது மத்தவங்களையோ பிடிச்சுக்காம கண்களை மூடி உள்ளே என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்றது இதுக்குதானா?
துல்லியமா. புத்திசாலியா இருந்தா உள்ள பாப்பீங்க, முட்டாளா இருந்தா என்ன பிடிச்சுக்குவீங்கன்னு அவர் சொல்றார்.
அப்போ அவரோட நோக்கம் என்ன?
என்னோட முழு வேலையுமே உங்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை கொடுக்கறது தான். உங்க ஆனந்தத்துக்கு நீங்க யாரையும் சார்ந்திருக்க தேவையில்ல, கடவுள் கூட தேவையில்ல, நீங்க மட்டுமே போதும். அதுக்கான வழிகளை தான் நான் கத்துக் கொடுக்கறான்னு அவர் சொல்றாரு.
இது ஒரு மிகப்பெரிய விடுதலை அளிக்கிற செய்தி. சரி, இந்த உள்நோக்கிய பயணம் ஒரு முடிவே இல்லாத பயணமா? இதுக்கு ஒரு முழுமையான வடிவம் கொடுக்க முடியாதா?
இத வச்சுதான் அடுத்த கேள்வி வருது.
ஆமா, இது உங்க வாழ்க்கை ஓவியத்தோட கடைசி துளிகை தீற்றலா, ஃபைனல் டச்?
நீ கேக்குறாங்க.
அதுக்கு ஓஷோ, என் வேலை ஒரு ஓவியனோட வேலை மாதிரி இல்ல, இத முடிக்கவே முடியாதுன்னு சொல்றாரு.
முடிக்க முடியாதா?
ஆமா, முழுமை, அதாவது பெர்ஃபெக்ஷன் அப்படிங்கறதே ஒரு சாவுதான். முழுமையின்மை தான், இம்பர்ஃபெக்ஷன் தான் வளர்ச்சியோட ஆதாரம்ங்கிறாரு.
இது ஒரு வித்தியாசமான பார்வை. ஒரு மகாராஜா அவரோட அரண்மனையை கட்டி முடிச்சதும் வேணும்னே ஒரு சுவரை மட்டும் பூசாம விட்டுட்டானாம். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு வாழ்க்கையில முழுமைக்கு இடமில்லை, எப்பவும் வளர்ச்சிக்கான இடம் இருக்குன்னு ஞாபகப்படுத்ததான்.
வாவ்! வாழ்க்கையில முற்றுப்புள்ளி கிடையாது, கமா அரை புள்ளி மட்டும்தான் உண்டு.
அதேதான். இந்த ஓவியம் நான் போன பிறகும் என் சீடர்களால வரையப்பட்டு கொண்டே இருக்கும்னு சொல்றார்.
அதாவது வாழ்க்கையில தி எண்ட்னு ஒரு போர்டு கிடையாது, ஒர்க் இன் ப்ராக்ரஸ் போர்டு தான் எப்பவும் இருக்கும்னு சொல்றார். அருமை. இறுதியா ரொம்ப தத்துவார்த்தமான ஒரு கேள்விக்கு வர்றார்.
ஆமாம்.
வார்த்தைகளால வார்த்தைகள் இல்லாத ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா?
அதுக்கு அவர் முடியும், ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டும்னு சொல்றார்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கா?
ஆமா. மௌனத்திலிருந்து வர்ற ஒரு வார்த்தை அதை சுத்தி ஒரு பெரிய மௌனத்தையும் சுமந்துகிட்டு வரும். உங்க மனசு அமைதியா ஒரு ஏரி மாதிரி சலனம் இல்லாம இருந்தா.
நாம வார்த்தையும் கேட்போம், மௌனத்தையும் கேட்போமா?
கரெக்ட். அந்த மௌனத்துல தான் உண்மையான செய்தி இருக்கும். உங்க மனசு ஒரே சத்தமா இருந்தா நீங்க வார்த்தையை மட்டும்தான் கேட்பீங்க, அதோட ஆன்மாவை தவற விட்டுடுவீங்க.
ஓ, அப்போ ஆரம்பத்துல சொன்ன வார்த்தைகள் இல்லாத நன்றி இங்கதான் வந்து இணையுது. அனுபவத்தை வார்த்தையால சொல்ல முடியாது, ஏன்னா உண்மையான மெசேஜ் மௌனத்துல தான் இருக்கு.
சரியா புடிச்சிங்க. இதுக்கு மகாவீரர் கதையே சொல்றார். மகாவீரர் பேசவே இல்லைன்னு சொல்லப்படுது. ஆனா அவரோட 11 சீடர்களும் அவர் மௌனமா சொன்ன செய்தியை ஒரே மாதிரி கேட்டு சாஸ்திரங்களை எழுதுனாங்க.
எப்படி?
ஏன்னா அங்க மௌனத்திலிருந்து மௌனத்துக்கு ஒரு நேரடி தொடர்பு நடந்திருக்கு. இது ஒரு நம்பிக்கை இல்ல, இது ஒரு அனுபவம். ஒரு நாள் நான் உங்ககிட்ட வார்த்தைகளே இல்லாம பேச முடியும், அந்த நாள் ஒரு பெரிய கொண்டாட்டமா இருக்கும்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறார்.
இந்த ஆழமான அலசல்ல இருந்து பார்க்கும்போது ஓஷோவோட மொத்த செய்தியும் ரொம்ப தெளிவா இருக்கு. உண்மையான அனுபவங்கள், நன்றியோ அன்போ ஆனந்தமோ எல்லாமே வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது.
ஆமா, அது நமக்கு உள்ளே இருந்து தான் வரணும். வெளியில நம்ம பார்க்கிற எல்லாமே வெறும் தூண்டுதல்கள் அல்லது சாக்குப்போக்குகள் மட்டுமே.
மிக முக்கியமா இந்த உலகத்தை மாத்துறது மாதிரி பெரிய வேலைகளெல்லாம் விட்டுட்டு நமக்குள்ள சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சாலே போதுங்கிறார்.
ஆமா, முழுமையடையாததை ஏத்துக்கிட்டு வாழ்க்கைய ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சியா பார்க்கணும். ஆழமான தொடர்புக்கு வார்த்தைகளை விட மௌனம் சக்தி வாய்ந்தது.
சுத்தி சுத்தி அவர் சொல்றது ஒண்ணுதான், வெளிய பாக்குறத நிறுத்திட்டு உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்க ஆரம்பிங்க. இதுதான் புத்திசாலித்தனம்.
கரெக்ட்.
இன்னைக்கு நாம கேட்ட இந்த விஷயங்களை வச்சு உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
விஞ்ஞானி டெல்காடோவோட அந்த எலி பரிசோதனைய ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. உச்சக்கட்ட ஆனந்தத்துக்கான பட்டன் உங்க காதலர்கிட்டயோ உங்க குரு கிட்டயோ உங்க போன்லயோ இல்ல. அது உங்க மூளைக்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த உள் உலகத்தை ஆராய்ந்து பார்க்க ஒரு எலக்ட்ரோட் இல்லாம இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன விஷயத்த மாத்தி முயற்சி பண்ண முடியும்? ஒருவேளை அடுத்த முறை உங்க போன்ல நோட்டிபிகேஷன் வரும்போது அது உடனே பார்க்காம ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு கவனிக்கலாமா? யோசிச்சு பாருங்க.